அமெரிக்காவின் மிகப்பெரிய பணக்காரர் ராக்பெல்லர். அவர் தன்னுடைய வயதான காலத்திலும் கூட ஓய்வின்றி கடுமையாக உழைத்து வந்தார். வியாபார நிமித்தமாக பல நாடுகளுக்கும் பறந்து கொண்டே இருந்தார். ஒரு நாள் விமான பயணத்தின் போது அருகில் அமர்ந்திருந்த ஒரு வாலிபன், ஐயா, நீங்களோ உலகத்திலே பெரிய பணக்காரர், உங்களுக்கும் வயதாகிவிட்டது, இன்னும் எதற்காக நீங்கள் உழைக்க வேண்டும் என்று கேட்டார். அப்பொழுது ராக்பெல்லர், இப்பொழுது நாம் செல்லும் விமானம் அதிகபட்ச உயரத்தில் பறந்து கொண்டிருக்கிறது அல்லவா, இதற்கு மேல் உயரப்போக முடியாது. இதில் திருப்தி அடைந்து விமானம் ஓடுவதை நிறுத்தினால் என்ன ஆகும் என்று கேட்டார். விபத்து உண்டாகும் என்று வாலிபன் பதில் சொன்னான். உடனே ராக்பெல்லர், நம்முடைய வாழ்க்கையும் அத்தகையதே, மேலே வந்துவிட்டோம் என்று ஓய்வு எடுக்கப் போய்விட்டால் தொழில் நசிந்துவிடும். உழைப்பது என்பது என்னுடைய வருமானத்திற்கு மட்டுமல்ல, அது என் மன திருப்திக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் மேலும் பலருக்கு வேலைவாய்ப்பு கொடுப்பதற்கும் தான் என்றார். வாலிபன் இப்பொழுது அவருடைய வெற்றியின் ரகசியத்தை அறிந்து கொண்டான். அவனவன் தனக்கானவைகளை மட்டுமல்ல, பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது என்று பரிசுத்த வேதமும் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.